கண்ணாடியுடைய பலன்கள் என்னெல்லாம் கண்ணாடி நம்ம வீட்டில் முன்னாடி வந்துட்டு வாசலுக்கு முன்னாடி வைக்கணும் முன்னாடி நல்லது அப்படின்னு சொல்லப்படுது அது இல்லாம கண்ணாடி வேற என்னென்ன பயன்கள் எல்லாம் நமக்கு தருது கண்ணாடி ஒரு பிரதிபலிக்கும் தன்மை கொண்டது கண்ணாடி தியானம்ன்றது மிகப்பெரிய ஒரு தியானம் இருக்கிற உச்சபட்ச தியானத்துலேயும் வள்ளலாறு வந்து இந்த தியானத்தை தான் மையப்படுத்துவார் இன்னைக்கு வரைக்கும் அவர் கடைப்பிடிச்ச முறையிலேயே மிக அபரிதமான அற்புத சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன கண்ணாடி தியானம் தான் இது இன்னும் வெளிப்படையா சொல்ல போனால் கேட்டதை கொடுக்கும் ஒரு பெரிய அச்சய பாத்திரம் தான் கண்ணாடி அதை உபயோகப்படுத்துகிற ஆள் கிட்ட இருக்கு தான் இருக்குது அந்த ஃபவர் எல்லார்கிட்டையும் எல்லாம் கிடச்சிடாது ஆனால் கிடைச்சிச்சின்னா அது பிரம்மாஸ்திரம் இந்த பிரம்மாஸ்திரத்தை சரியாக பயன்படுத்தி தான் அவர் சொன்னாரு வளர சொன்னாரு அருபெருஞ்சுவதியே தனிப்பெருங்கருணை அப்படின்னு இந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணி எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க நடக்கிறதுக்காக தான் இன்னை வரைக்கும் அணைய உனக்கு வச்சிருக்காரு நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்கக்க கூடிய ஒரு பெரிய வழிமுறை தான் கண்ணாடி தியானம் என்றது அதுவும் பிரம்ம முகத்த நேரத்தில் ஒரு நம்மளை முழுமையாக பார்க்கக்கூடிய அளவு கண்ணாடி வேணும் அது ரொம்ப முக்கியம் இப்போ நம்ம நிலை கண்ணாடியும் சொல்லுவோம் நான் ஏற்கனவே பல பகுதியில் சொல்லியிருக்கிற பெட்ரூம்குள்ளே கண்ணாடி இருக்கக்கூடாது அது கணவன் முனைக்குள்ளே சிக்கலை ஏற்படுத்தும் ஒன்று நிலை கண்ணாடியை வச்சுட்டு பிரம்ம முகத்த நேரத்தில் உங்களை முழுமையாக நீங்கள் ஆய்வு பண்ணணும் இப்போ நம்ம எத்தனை பேர் நம்ம உடம்பை முழுசாக பார்த்துருப்போம் பாட்டு பாட்டாக யோசித்து பாருங்கள் அதை பற்றி ஒரு சிந்தனை எந்திருக்காது வழக்கமாக போவோம் குளிப்போம் வந்துடுவோம் இதை தாண்டி நம்மளை நம்ம எப்போவுமே நம்ம கவனிக்கிறது கிடையாது ஏதாவது ஒரு அடிப்படும் போதோ மற்ற விஷயம் படும்போது தான் அதை பற்றி நம்ம கேர் எடுத்துக்கணும் தவிர்த்து மற்ற சமயத்தில் நம்ம உடம்பு வந்து நம்ம நேசிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு அது ரொம்ப தவறான செயல் நம்ம முதல்ல நம்ம நேசிக்கணும் நம்மளை அடுத்தவங்க நேசிக்கிறாங்க ரெண்டாவது விஷயம் முதல்ல நமக்கு நாமே அன்பு செலுத்திக்கணும் அதனால் அந்த பிரபஞ்சம் அந்த எல்லாம் ஒன்றா கூடுற சந்த பிரம்மூர்த்தி நேரத்தில் உங்கள் உங்களை முழுசாக நீங்கள் பார்க்கணும் பார்த்து பாட்டாக பார்க்கணும் கண்களை தனியாக மூக்கை தனியாக வாயை தனியாக ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு பார்த்தா பார்த்து பிளஸ்ஸிங் பண்ணணும் முழுமையாக ஆள் மனசு ஃபுல்லாக அதுக்குள்ள ட்ராவல் ஆகி ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் ஏற்கனவே பார்த்த பிம்பத்தை முழுசா நினச்சி உங்களுக்கு தேவையான நியாயமான கோரிக்கை எதுவோ அந்த விஷயத்தை டெய்லி ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கான வழிமுறை நிச்சயம் கிடைச்சே தரும் அது எதுனா இருக்கட்டும் ஆனால் நியாயமான கோரிக்கைக்கு மட்டும்தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் நியாயமான கோரிக்கையை உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று தியானம் பண்ணுங்க ஒரு அளப்பரிய சக்தி கொண்டது இந்த கண்ணாடி தியானம் இந்த வாஸ்துக்கும் கண்ணாடிக்கும் இருக்கா எந்த எந்த பகுதியில் எந்த திசையில வந்து கண்ணாடி வைக்கிறது வீட்டுக்கு முன்னாடி தாராளமா நீங்க வைங்க மற்ற இடத்துல வைக்கிறீங்களோ இல்லையோ ரெண்டாவது விஷயம் நிலை வாசப்படி முன்னாடி கம்பல்சரி இருக்கட்டும் எவ்வளோ எதிர்மறை சக்தியில் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய ஒரு பேராற்றல் அதுக்கும் துளசிக்கும் மருதாணிக்கும் உண்டு இது எல்லாமே அற்புதமான விஷயங்கள் எளிமையா கிடைக்கக்கூடிய விஷயம் நீங்க கண்ணாடி எப்போ ஒன்றா வாங்கி வீட்டில் வைக்கலாம் தயவு செஞ்சு வாங்கி வைங்க இதுக்கு எந்த நாள் நட்சத்திரம் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க முதல்ல நல்ல விஷயத்த பல விஷயம் பண்ணாலும் எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ள வராத விஷயத்த முதல்ல செய்யணும் யார் நம்ம இப்ப எல்லாருமே வேலைக்கு போற மக்கள் ஆயிட்டோம் நம்ம ஒரு டைம் போவோம் வீட்டில் ஒரு டைம் போவாங்க மாறி மாறி போவோம் மாறி மாறி வருவோம் அது எல்லாமே ஒரு சமநிலைப்படுத்தணும் இல்லையா அதுக்காக தயவு செஞ்சு வீட்டுக்கு முன்னாடி தாராளமாக கண்ணாடி வைக்கலாம் தவறே கிடையாது அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய வீட்டில் பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்ட வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கண்ணாடி இது இருக்கும் நான் சென்னையிலேயே பல இடத்துல பார்த்துருக்கேன் வீட்டுக்குள்ளே எந்த திசையில கண்ணாடி வைக்கிறது நல்லது இல்ல பொதுவாகவே நம்ம கிழக்கு பயன்படுத்துவோம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிழக்குன்றது உகந்தது தான் அது இறைவன் தன்மையோடு இருக்கக்கூடிய விஷயம் அது கிழக்கு நீங்க பார்த்து வைக்கலாம் இப்ப நீங்க நியாயமா பாத்தீங்கன்னா பர்சன்ல நிறைய பேர் வச்சுன்னு நிப்பாங்க அதெல்லாம் பயன்படுத்துங்க நீங்க பஸ்ல போறீங்க ட்ரெயின்ல ரொம்ப டிராவல் பண்றீங்கன்னு வச்சுக்கல இப்ப நீங்க டைம் பாஸ் ஏதோ பண்றீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க இதையே கண்ணாடி வச்சு அதையே தியானத்தை அப்போ பண்ணுங்கள் இப்போ மணி விட டிராவல் ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சாங்கன்னா ட்ரெயினில் போகிறீங்க உங்களுக்கு பஸ்ஸில் கண்ணாடி இருக்குது சிஸ்டம் மற்ற மொபைல்லாம் தொதுக்கி வச்சுட்டு உங்களோடய எண்ணெய் அலைகளை தூய்மைப்படுத்திட்டு உங்களுக்கு தேவையான விஷயம் இப்போ போகக்கூடிய விஷயம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டு ஒன் உங்களை பார்த்து நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும் ஆனால் ஒன் டு ஒன் பேசணும் நீங்கள் அதுக்கிட்ட பேசணும் அது உள்ளவாங்களுடைய தன்மை அது உண்டு பிரதிபலிக்கும் உங்களை எண்ணங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடின்றது ரிஃப்ளக்ஷன் தானே அப்போ நீங்க என்ன கோரிக்கையை முன்வைக்கிறீங்களோ அது திருப்பி கொடுத்துரும் ஆனா அந்த எண்ணம் தூய்மையான எண்ணமாக இருக்க வேண்டும் அதுதான் இரண்டேதி இப்ப நிறைய பொருட்கள் தானம் கொடுக்கிறோம் கண்ணாடி அப்படிங்கிறதையும் தானமா கொடுக்கலாமா நிச்சயமா கொடுக்கலாம் யாரு கொடுக்கணும் எதுக்காக இதுவும் ஒரு சில பரிகார முறைகள் உண்டு கோயிலுக்கு தானமா கொடுங்க கண்ணாடின்றதை தாண்டி வெளிச்சம் அப்படின்ற விஷயமும் இருக்கு அதுவும் கண்ணாடியை சேர்ந்தது தான் இது எல்லாமே இது ஒரு சில கிரகங்களுக்கு உட்பட்டதா இருந்தாலும் பொதுவான பரிகாரமே நீங்க உண்மையிலே கோயிலுக்கு விளக்கு வாங்கி தரலாம் பெரிய கண்ணாடி வாங்கி தரலாம் வயதானவங்களுக்கு இந்த மாதிரி ஃபெக்ஸ் வாங்கி தரலாம் அவங்க பிளெஸிங் கிடைக்கும் இதுக்கு இந்த லக்னம் அந்த லக்னம்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க பொதுவான பரிகாரமே பொதுவாக சூரியனுடைய காரகத்தும் சுக்கரனுடைய காரகத்தும் தான் கண் சம்பந்தப்பட்ட விஷயம் ரெண்டுமே அதனால் இதில் வீக்கு இதில் அப்படின்னு சொல்ல பார்க்காதீங்க உங்களுக்கு தோணிச்சு உண்மையிலே இந்த கோயிலுக்கு இதை செய்யணும்னு தோணுச்சுன்னா அது அந்த சமயத்தில் பலன் கிடைக்கதோ இல்லையோ உங்களுக்கு ஒரு கடினமான சூழ்நிலை கோச்சாரத்தில் வரும்போது இந்த மாதிரி தான தர்மங்கள் தான் கோச்சாரத்தில் வந்து நன்மையாக வந்து கன்வெர்ட் ஆகி வரும் அதுதான் உண்மை பெட்ரூம்குள்ள கண்ணாடி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர் வந்து நீங்க நிறைய பதிவுகள் இதை சொல்லியிருக்கீங்க இல்ல எங்க வீட்ல வந்து பீரோ வந்து பெட்ரூம்ல தான் வச்சிருக்கோம் அதுல கண்ணாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இன்னொரு பக்கம் கண்ணாடி நம்மள பிரதிபலிக்குது கணவனும் மனைவியும் அன்பா இருக்காங்க போது அந்த பிரதிபலிப்பு தான திரும்பி அவங்களுக்கு கரெக்ட் நீங்க நீங்க வந்து உண்மையில எங்க அன்பா தான் இருக்கிறீங்களா உண்மையில எங்க அன்பா தான் இருக்கிறீங்களா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு எல்லா கணக்கு வழக்குகளையும் இருக்கிற குடும்பத்துல ஒட்டுமொத்த பிரச்சனையும் நீங்க பெட்ரூம் தான் பேசுறீங்க அதுதான் பிரச்சனையே இங்கே நான் பதிவில் படுக்கை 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 அறை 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 என்பது தான் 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 சமையல் சமையல் என்றது இடம் பாத்ரூம் போனால் விஷயம் பார்க்கணும் நீங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லா நல்லது உள்ளே போய் பதிவு பண்ணுறீங்க பண்ணுறீங்க ஒன் டிஸ்கஷன் கருத்து வேறுபாடு வருது இன்னொன்று மூன்றாவது தலையீடு வந்துடும் முக்கியமான என்னென்னா அறைக்குள்ளே கண்ணாடி இருந்தால் தேவையற்ற ஒரு நபருடைய தலையீடு அந்த குடும்பத்துக்குள்ளே நிச்சயமாக நீங்கள் நீங்கள் செக் பண்ணி ஒன்றா இருக்கட்டும் தான் சொல்கிறேன் செக் பண்ணி பாருங்கள் தேவையற்ற ஒரு மனிதனுடைய தலையீடு அந்த குடும்பத்துக்குள்ள வேற்று மனிதனுடைய ஒரு நபருடைய ஆதிக்கம் இல்லை உறவு முறை ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்பத்தோட சம்பந்தப்பட்டிருக்க தொடர்ச்சியாக இப்ப நிறைய பேர் கேட்குறாங்க நாங்க பெட்ரூம்ல வந்து பீரோ வச்சிருக்கோம் அதுல கண்ணாடி இருக்கு மறைச்சிருங்க எடுத்துருங்க உங்க நல்லதான் சொல்றோம் நீங்க உண்மையிலேயே நீங்க வந்து அன்யோன்யமா இருக்கிற தம்பதிகள் இருப்பாங்க இல்லைன்னு சொல்ல ஆனா அப்படி இருக்க முடியாது காலத்துல ஏன்னா நீங்க குடும்ப பிரச்சனையை மற்ற விஷயத்துல எங்க போய் டிஸ்கஸ் பண்ணுவீங்க பொதுவாகவே அவ்வளவு பெரிய இடம்லாம் இங்க யாருக்கும் இல்லை அந்த காலத்துல இந்த மாதிரிலாம் இல்லை அல்லது தவிர்ப்பது நல்லது நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட தவிர்த்துருங்க அதை எடுத்து வச்சுருங்க தப்பு கிடையாது அது தியானத்துக்காக பயன்படுத்துங்க இன்னும் பார்த்தீங்கன்னா படுக்கை அறையில் உண்மையில் சொல்ல போனீங்கன்னா புதுமண தம்பதிகள் எல்லாருமே ஒரு நல்ல மகான்கள் சித்தர்கள் படம் அறிவு விஞ்ஞானிகள் படம் இந்த மாதிரி எண்ணெய் அலைகளில் வெற்றி பெற்றோட படத்தெல்லாம் வைக்கணும் அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வேணும் அதனுடைய பிரதிபலிப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை குழந்தைப்பேருக்கான விஷயத்தில் அது பெரிய பலமாக அமையும் இதெல்லாமே அந்த காலத்தில் உண்மையில் பண்ணியிருந்தாங்க மேரி வீடு ஃபுல்லாக சாமி படமாக இருக்கும் ஒரு சில குடும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டமெட்டிக்காக இயங்கும்போது தான் இப்போ ஒன்றும் இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முருக பக்தர் ஒருத்தர் இருக்காருன்னு ஒத்திங்களேன் வீட்டில் அந்த குடும்பமே முருக பக்தர் வச்சேங்களேன் அந்த பிறக்கிற குழந்தைக்கு போய் பாருங்கள் முருகப்போட நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் யாருக்குமே அந்த விஷயம் புரியாது எப்போ தெரியுமா புரியும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம எதாவது ஆய்வு பண்ணும்போது பார்ப்போம் இன்னும் இப்போ இவங்க அப்பாவுக்கு அது எதா இருக்கு இது இருக்குதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் சிவனை வழிபடுற குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தாக்கத்தோடு இருக்கக்கூடிய குடும்பத்தில் அந்த சிவன் அம்சத்தோடு அந்த குடும்பத்துல ஒரு குழந்த இருக்கும் நூறு சதவீதம் இருக்கும் அந்த நட்சத்திர புள்ளி இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஏன்னா அந்த தாக்கம் ஏன்னா அந்த இறை வழிபாட்டோடு இருக்க தான் அந்த காலத்தில் இல்லறத்தையும் நல்லறமா வச்சிருந்து பண்ணியிருந்தாங்க கை தவிர விழுந்து உடையுது அப்படின்னா மித்த பொருட்களை வந்து பிரதிபலிக்கிற தன்மை இப்போ இது இன்னி வரைக்கும் உங்க விஷயத்த உள்வாங்கிருக்கும் அது இங்க அது ஏன் நன்மை பயப்படுறாங்கன்னா நீங்க வந்து ஒரு நாள் பழக்கம் கிடையாது கண்ணாடியோட உங்களுடைய தொடர்புகள் எவ்வளவு நாளா இருக்கும் உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்துமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கும் அது சி சிதறும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசை போயிடும் என்ன அப்படி ஆயிடுச்சுன்னு ஆனால் உடஞ்ச கண்ணாடியை பயன்படுத்தக்கூடாது ஆனால் குறிப்பிட்ட நபர்கள் ஜாதகத்தில் ஒரு சில அமைப்பு இருக்குது அந்த நபர்கள் உடஞ்ச கண்ணாடி தான் பயன்படுத்தணும் அது தனி ஸ்டோரி ஆக்சுவலாக ஜாதத்தில் ஒரு சில அமைப்பு இருக்குது அந்த அமைப்பு கொண்டவங்க ஒரு கீரளாவது இருக்கணும் அந்த கண்ணாடிக்குள்ளே அந்த கண்ணாடி தான் அவங்க பயன்படுத்தணும் முழுமையான கண்ணாடியை பயன்படுத்தினா அவங்களுக்கு பலிதமாகாது அந்த அமைப்பு ஜாதத்தில் உண்டு அது இண்டிவிஜுவல் பர்சன் பொறுத்தமா எஸ் எஸ் அவங்க ஜாதகத்தை பார்க்கணும் அதுல ஒரு சில அமைப்பு இருக்கு ஒரு சில குறியீடு இருக்குது அவங்களுக்கு நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவோம் தயவு செஞ்சு நீங்களே கொஞ்சம் அதை லேசாக உடச்சி விட்டுருங்க உடச்சி விட்டதை பயன்படுத்துங்க அவங்க வாழ்க்கையில் மாற்ற நிகழும் சொல்லுவோம் இது எல்லாமே பரிகார முறைகளில் மாற்றக்கூடிய பாவகத்தில் வரக்கூடிய பரிகார முறைகளில் இதுவும் உண்டு இந்த அபசகுனம் அப்படின்னு சொல்லப்படுதுங்களா கண்ணாடி உடஞ்சிருச்சு அப்படின்னு அது குறிப்பிட்டு இந்த செவ்வாய் வெள்ளிலங்கும் போது இன்னும் அதிகமாக பேசப்படுது மிற்ற நாட்கள்லயோ அதே போல இந்த சாயங்காலத்துக்கு மேல ஆறு மணிக்கு மேல அப்படின்னா ஆறு மணி அந்த மாதிரி சமயங்கள் அதிகமாக சொல்லப்படுது அது எதனால இல்ல பொதுவாக பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல கண்ணாடி கை தவறி உடஞ்சிச்சு இல்ல குழந்தை ஏதாவது உடைச்சிச்சுன்னா அதை தயவு செஞ்சு யாரும் அபசகுனம் நினைக்காதீங்க ஏன்னா வரக்கூடிய விளைவுட தடுக்கக்கூடிய விஷயமாவது இருக்கலாம் இல்லை புதுசாக ஒரு விஷயம் வரப்போகுதுன்றதை காமிக்கிற விஷயமாகவும் இருக்கலாம் ரெண்டுத்துக்குமே அந்த தன்மை உண்டு இந்த மாதிரி சமயத்தில் மக்கள் யாரும் தயவு செஞ்சு பயப்படாதீங்க பக்கத்தில் அங்காள பரமேஸ்வர் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு நெய்வலுக்கு போட்டுவாங்க இல்லை சிவன் கோயில் இருந்துச்சுன்னா ஒரு நெய்விலுக்கு போட்டுவாங்க வாங்க இமியேட்டாக பண்ணுங்கள் அந்த விஷயத்தை இதுக்கு நேரங்கள்லாம் பார்க்காதீங்க வீட்டில் இந்த மாதிரி உடஞ்சிச்சு அப்படின்னா உடனடியாக போயிட்டு ஒரு நெய்வளுக்கு போயிட்டு வந்து இந்த மாதிரி நடந்துச்சிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த அபசகுணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அது நல்ல சகுனமா அந்த இறைவன் கொடுப்பாங்க கண்ணாடி பொறுத்த வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் இருக்கு விதவிதமெல்லாம் இருக்கு அதுக்கு கீழே கண்ணாடி இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்ல பொதுவான கண்ணாடி தான் பயன்படுத்தணும் மரத்தான கண்ணாடி தான் நம்மளுக்கு பாரம்பரியமான விஷயம் பிளாஸ்டிக் மேக்சிமம் பயன்படுத்தாதீங்க மரம் மரத்துக்குன்னு ஒரு தன்மை உண்டு இயற்கையான பொருள் இயற்கையான பிரம்பத்தில் சேரும் போது அது வலிமை அதிகமாகும் ஆனா எந்த உட்டும் உட்ல மேக்ஸிமம் கண்ணாடியை பயன்படுத்துங்க அதுதான் நம்மளுக்கு வலிமையானது சொல்கிற நீங்க கீழே போட்டு விழுறதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப குறைவு உங்க எண்ணெய்களும் சேமிச்சு வைக்கணும் அதனால் நல்ல மரமா பார்த்து நல்ல உடல பார்த்து கண்ணாடி நல்ல அட்டகாசமா செஞ்சு வைங்க ஏன்னா இன்னும் பசங்க சரியா படிக்க நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்கல்ல நீங்க அந்த பசங்களுக்கு எல்லாம் வேற எதுவும் கத்து கொடுக்காதீங்க அதை பிரம்மூர்த்தி நின்று ஒரு மாதிரி பார்த்து பேசுவான்னு சொல்லுங்க பசங்களுக்கு அவங்க விளையாட்டுத்தனமாக அவங்கள பாக்கட்டும் அவங்கள அவங்க ரசிக்க ஆரம்பிக்கிட்டோம் அதை விட கொஞ்சட்டும் ஏதோ ஒன்னே செய்யட்டும் பசங்களுக்கு ஒரு கட்டத்தில் ஈர்ப்பு வந்துடும் பசங்களுக்கு அது மேல அந்த கண்ணாடி ஈர்ப்புறது அவங்க வாழ்க்கையை மாற்றும் அது ஏதோ பையன் தப்பு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வச்சியாங்களேன் அவங்கள்ட்ட நேரடியாக சொல்ல முடியாதவங்க வச்சியங்களேன் இது விளையாட்டாகவே அவனை பயன்படுத்த சொல்லுங்க அந்த கண்ணாடி தன்மை இந்த பையனை மாற்றிடும் இது நீங்க அனுபவத்துல பார்க்கலாம்